மக்கள் அமோக வரவேற்போடு எங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கரம் நீட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மத்திய மாநில அரசுகள் மீது மக்கள் மிகுந்த அதிருப்தியில் இருக்கின்றார்கள் என்பதனை இது வெளிப்படையாக எடுத்து காட்டுகிறது. அதாவது அந்த தேர்தல் பத்திர விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா, திமுகவும் சரி பாஜகவும் சரி நம்முடைய லாட்ரி அதிபராக இருக்கின்ற மார்ட்டினிடமிருந்து ஏறக்குறைய பிஜேபி பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேல் வாங்கியிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் 500 கோடிக்கு மேல் வாங்கியிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை லாட்ரி அதிபர் மார்ட்டின் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள திமுக பிஜேபிக்கு உள்ள கள்ள உறவுக்குள்ள பாலமாக இருக்கின்றார். அவர்களுக்கு தான் கள்ள உறவு இருக்கின்றது ஒழிய, எங்களை பொறுத்தவரை புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி என்பது கிடையாது என்று தெள்ள தெளிவாக ஆகிவிட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை செய்த சாதனைகளை சொல்ல இயலாத காரணத்தினால் தேவையற்ற ஒரு பழி சொல்லை எங்கள் மீது வீசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, எல்லா விலையும் உயர்த்தி விட்டு எப்படி இவங்க சிறந்த மாநிலமாக உருவாக்காங்க? நிச்சயம் மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கின்றார்கள். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு இந்த தேர்தலில் நிச்சயம் அது வெளிப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.